நாம் இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை காம்பில் வந்து ரசம் வைக்க போகிறோங்க. அதுக்கு நம்ம முருங்கைக்கீரையை வந்து நம்ம கீரையை வந்து நல்லா உருவி நம்ம அதை ஏதாவது சாம்பார் பொரியல் ஏதாவது பண்ணிவிட்டு அந்த காம்பை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணி. இப்போ இதை வந்து நம்ம என்ன செய்யணும்னா உரலில் போட்டு இடிச்சிக்கணுங்க. சின்ன உரல் இருந்தால் அதில் போட்டு இடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து உரலில் சின்ன உரலில் போட்டு இந்த மாதிரி இடிச்சிக்கணுங்க. எல்லாத்தையுமே இடிச்சிக்கணும். காரணம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி இடித்து நம்ம வந்து கொதிக்க வைக்கும்போது இதில் இருக்கிற சாறு வந்து நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையுமே இடித்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிப்போங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இடிச்சிட்டு இதை நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிப்போங்க. மாற்றி நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து இதில் ஊற்றி, நம்ம எவ்வளோ ரசம் வைக்க போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி இதில் ஊற்றிக்கணுங்க. அதுக்கேற்ற மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த காம்பு எவ்வளோ இருக்கோ, கொஞ்சமாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக ரசம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு சொம்பு தண்ணி நான் ஊற்றுறேங்க. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் ஒரு 250 ml வந்து தண்ணி ஊற்றிக்கிறேங்க. ஊற்றி இதை நல்லா நம்ம நல்லா கையில் அழுத்தி விட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க வைப்பேங்க. உப்புெல்லாம் எதுவும் போட தேவையில்லை. அதே சமயத்தில் ஒரு 5 நிமிஷம் கொதி வந்து கொஞ்சம் 5 நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு நிறுத்திடுங்க. ரொம்ப கொதிக்க வச்சோம்னா கசப்பு தெரியுங்க. அதனால் கொஞ்சம் கொதித்து நிறுத்திடுங்க. இப்போ அந்த தண்ணி கொதி வரத்துக்குள்ளார நம்ம என்ன செய்வோம்னா மிளகு, ஜீரகம், பூண்டு, கொஞ்சம் ஓமம் எடுத்துருக்கோங்க. இதை நம்ம வறுக்கலாம் தேவையில்லை, அப்படியே போட்டு மிக்சியில் பச்சையாக அரைச்சி எடுத்துப்போங்க. பாருங்கள், இந்த மாதிரி மிக்சியில் நம்ம அரைச்சி எடுத்துப்போம். இப்போ பாருங்கள், நம்ம புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கோங்க. இப்போ நமக்கு தேவையான அளவு வந்து புளியை வந்து கரைச்சி தண்ணி எடுத்துப்போங்க. தண்ணியும் பாருங்கள் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து நம்ம இதை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ புளி தண்ணி கொஞ்சம் நமக்கு தேவையான அளவு வந்து புளி தண்ணி வந்து ஊற்றிப்போங்க. இது கூடவே நம்ம கொஞ்சமாக நம்ம சாம்பாருக்கு போடுறோம் இல்லைங்களா, அந்த மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுப்போம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுப்போம். கொஞ்சம் உப்பு போட்டுப்போம். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிப்போங்க. ஏன்னா நம்ம முருங்கை ஈர்க்கோடைய தண்ணியை தான் இந்த ரசத்தில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதனால் இதை கொதிக்க வைக்கிறதுக்காக நம்ம தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிப்போங்க. ரசம் தாளிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிப்போங்க. இது கூடவே நம்ம கடுகு, கறிவேப்பிலை, மிளகாய் போட்டுவோம். பொரியும் போது கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணிப்போம். அடுத்து நம்ம மிளகு ஜீரகம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் வந்து இதிலையே போட்டுருவோங்க. இந்த எண்ணெயில் போட்டு நம்ம வறுக்கும்போது ரசம் ரொம்ப வாசனையாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், பொரிஞ்சு நல்லா செவந்து வரும்போது நம்ம ரசத்துக்கு புளி தண்ணி கரைச்சி எல்லாத்தையும் ஆட் பண்ணியிருந்தீங்களா, அதை ஊற்றிடுவோங்க.
இதை ஊற்றி கொஞ்சம் கொதி வரும்போது நம்ம இறக்கி பாத்திரத்தில் ஊற்றிப்போம். இப்போ இந்த முருங்கைக்காம்பு கொதிக்க வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துப்போங்க. பாருங்கள், அந்த வடிகட்டின பிறகு அந்த தண்ணி பாருங்கள் நல்லா கலராக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம ரசம் கொதிக்க வைக்கிறோம் இல்லைங்களா, அதை எடுத்து இதில் ஆட் பண்ணிப்போங்க. இப்போ நம்ம புளி கரைச்சி கொதிக்க வைக்கிறோம் இல்லைங்களா, இது இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம அந்த முருங்கைத்தண்டு சாறில் வந்து இதை ஊற்றிப்போங்க. தண்டு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சுவையாக இருக்குங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நாம் இதை வந்து சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது நீர் நல்லா இறங்குங்க. அதே சமயத்தில் நம்ம ரத்தம் உற்பத்தியும் அதிகமாக நமக்கு உடம்புல வந்து கிடைக்கும். இதை வந்து நம்ம நிறைய பார்த்திங்கன்னா இந்த கர்ப்பிணி பெண்கள் வந்து இதை நிறைய யூஸ் பண்ணி குடிக்கலாங்க. குடிச்சும் நம்ம வந்து குடிக்கிறதுனால அவங்களுக்கு அந்த கர்ப்பமாக இருக்கிற டைமில் பார்த்திங்கன்னா நீர் நல்லா வந்து இறங்குங்க. இந்த ரசம் வந்து நம்ம அடிக்கடி வாரத்தில் ஒரு நாள் வச்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட நீர்லாம் நல்லா வெளியேறும். கர்ப்பமாக இருக்கிறவங்க வந்து இதை வந்து குடிக்கும்போது உடம்புல இருக்க கெட்ட நீர்லாம் வடிஞ்சிருங்க. கால் வீக்கமாக இருக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கெலாம், அதெல்லாம் வந்து இருக்காது. அதே மாதிரி சுகர் பேஷண்ட்டும் வந்து இதை அடிக்கடி நம்ம வாரத்தில் ஒரு நாள் சாப்பிடும்போது நீர் நல்லா வடியும் போது சுகரும் நம்மளுக்கு வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இதை வந்து மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள்.